Hi friends, welcome to Trade with HB. நான் உங்கள் ஹரிபாபு. நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. நாம் எந்த பரிந்துரையும் வழங்குவதில்லை. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, support and resistance எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் நிஃப்டி 50உடைய 5 மினிட்ஸ் சார்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இல்லை. ஸோ அதனால் நான் தேர்ஸ்டேவுடைய, அதாவது டிசம்பர் 4 தேர்ஸ்டேவுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டா, அதாவது ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டாவை வச்சு 5th டே, அதாவது ஃப்ரைடே டிசம்பர் 5 ஃப்ரைடேல மார்க்கெட்டில் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபோர்த்து மார்க்கெட்டுடைய ஆப்ஷனுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டாவை நீங்கள் எங்கே எடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி சைட்டுக்கு போகணும். சர்ச்சில் நிஃப்டின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டேட்டாவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மார்க்கெட்டுடைய 26,200 காலுடைய டேட்டா, க்ளோஸ் டேட்டா. ஓகேங்களா? அது 26,200 காலுடைய க்ளோஸ் டேட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே மார்க்கெட், அதாவது டிசம்பர் 4 அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ்ன்றது வந்து டிசம்பர் 5 26,200 உடைய க்ளோஸ் டேட்டா. ஸோ இந்த டேட்டாவை வச்சு நீங்கள் எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5 ஃப்ரைடேல மார்க்கெட் வந்து எங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா Friday December 5 first candle open. ஓகேங்களா? இதோடைய ஓப்பன் எங்கே இருக்குது? 25,999.80 rupees. கரெக்டுங்களா? ஸோ இங்கே நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து கேண்டில் மேலே ஓவர் பண்ணுறேன் மவுஸை. ஸோ இங்கே நீங்கள் ஓப்பனை வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், 25,999.80. ஓகேங்களா? ஸோ அப்போ 26,000 எடுத்துக்கலாம். ஸோ 26,000 காலோடைய கால் புட் இது ரெண்டுத்துடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் டேட்டா வேணும். Plus 26,100 call and put data வேணும். தென் 25,900. கரெக்டுங்களா? ஓகே.
இப்போது நம்ம 9th எக்ஸ்பைரியோடைய டேட்டா தான் நமக்கு வேணும். ஏன்னா நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்கன்னா 9th, கரெக்டுங்களா? ஸோ 26,000 உடைய காலுடைய தேர்ஸ்டே மார்க்கெட்டுடைய க்ளோஸ் டேட்டா 70 ருபீஸ். இது ஃப்ரைடே மார்க்கெட் இது. ஸோ இது நீங்கள் பார்க்கக்கூடாது. அதாவது இப்போ நீங்கள் நாளைக்கு ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து தேர்ஸ்டே அப்படின்னா இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோஸ் இந்த இடத்துல இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெனஸ்டேவுடைய க்ளோஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் முடிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து நான் இப்போ ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கான டேட்டாவை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் நான் தேர்ஸ்டே மார்க்கெட்டுக்கான டேட்டாவை எடுக்கிறேன். ஓகேங்களா? 70 ருபீஸ். ஸோ இப்போ 26,000 உடைய புட்டுடைய க்ளோஸ் டேட்டா, அதாவது Thursday close data 70 rupees. So இப்போ புட்டுனா மைனஸ் பண்ணணும், கால்னா ஆட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ 26,000 மைனஸ் 70 எவ்வளவு? 25,930, கரெக்டுங்களா? இப்போது காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ், ஓகேங்களா, 144, 26,000 plus 144, 26,144, 26,000. Next வந்து பார்த்தீங்கன்னா 26,100 எடுத்துப்போம். 26,100 உடைய கால், இதோடைய க்ளோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ், கரெக்டுங்களா? ஸோ அப்போ 26,100 ப்ளஸ் 90.
ஸோ 26,100 காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன? 90. ஓகேங்களா? 90.50. ஸோ நீங்கள் இப்படி கூட ஆட் பண்ணிங்க, 90.50னா அப்போ 26,190.50 கரெக்டுங்களா? 26,190.50 ஓகேங்களா? ஸோ இப்போ 26,100 புட்டுடைய க்ளோஸ், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ். ஸோ இது இப்போ நான் வந்து உங்களுக்கு பேக் டெஸ்ட் பண்ணி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே மார்க்கெட்டு, அதாவது ஃப்ரைடே மார்க்கெட்டுக்கு பிஃபோரா. ஓகேங்களா? ஸோ இது வந்து தேர்ஸ்டேவுடைய க்ளோஸு. ஸோ 115.50. ஸோ இதை மைனஸ் பண்ணால் 25,985.5, 25,985.50, 26,100 புட்டுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ support and resistance வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு தேவைன்னா இதுக்கப்புறமாவும் நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட் வந்து ஒரு நாளைக்கு 300 பாயிண்ட்ஸ் வந்து மூவ் ஆகுது. ஓகேங்களா? மேக்ஸிமம், மினிமம் 100 பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ வந்து 26,000ல் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ 26,000 வரைஞ்சிருக்கேன், 26,100 வரைஞ்சிருக்கேன். நீங்கள் 26,200. அதே போல் பிலோவும் நீங்கள் வந்து 25,900, 900, 800. ஓகேங்களா? நான் இப்போ எதுக்கு இதோட நிறுத்தினேன்னா, ஸோ மார்க்கெட் இங்கே தான் ஆக்ட் ஆயிருக்கு. ஃப்ரைடே மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஆக்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 9:15 ஓப்பன் ஆயிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 26,100 புட்டோடைய ப்ரீவியஸ் க்ளோஸை டேப் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதோடைய இந்த ஃபர்ஸ்ட் கேண்டிலோடைய லோ என்ன? 25,985 கரெக்டுங்களா? 26,100 புட்டோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன? 25,985.50. அதாவது அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸுடைய க்ளோஸை 26,100லேருந்து மைனஸ் பண்ணால் 25,985.50 கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்தது இது வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆயிருக்கா? இதுக்கு அடுத்து எங்கே போகும்? ஸோ 26,000 காலுக்கு தான் போகணும். கரெக்டாக டேப் பண்ணியிருக்காங்களா?
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் ஆயிருக்காங்க. ஸோ இதை பிரேக் பண்ண பிறகு அதுக்கடுத்து எங்கே போவாங்க, 26,100 காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ். ஓகேங்களா? அதாவது மார்க்கெட் ஓப்பனில் இருந்து பார்த்தீங்கன்னா காலோடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் அடுத்தடுத்த, ஸோ 26,000 போகிறாங்களா, அடுத்து 26,100, அதுக்கடுத்து 26,200. இதே பிலோ போகிறாங்க அப்படின்னா இப்போ 26,100 பிரேக் பண்ணுறாங்க அப்படின்னா 26,000, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25,900. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் support and resistance வந்து வரையணும். சார்ட் பேட்டர்ன் யூஸ் பண்ணி என்னுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே சார்ட் பேட்டர்னை யூஸ் பண்ணி இருக்காது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா maths logic, full and full close data, open low, இந்த டேட்டாவை வச்சு மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, thank you.